வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 29/12/2016 அன்று நந்தினி காணவில்லை. அதில் இருந்து பல கட்சிகள், பல அமைப்புகள் எல்லா கட்சியிலேருந்து வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்தாங்க, போனாங்க, அவங்க அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து எதுவுமே சொல்லலை. வருவாங்க, அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அவங்க அப்படி இப்படி இப்படி போயிடுவாங்க. இந்த 15 நாள் கிணத்துல வந்து கட்டி படுகொலை செஞ்சு ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்றுமே இல்லை, வாயில் துணி கட்டி கையில் கயிறு கட்டி பல சித்திர அதெல்லாம் செஞ்சு பாலியல் கூட்டு செஞ்சுட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல இவங்களுக்கு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் எடுத்துக்கல எங்களுக்கு. நாங்கள் நடையாக நடந்துகிட்டு இருக்கோம், அந்த கம்ப்ளைண்ட்டு எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த டைமில் வந்து திருச்சியில் எங்கள் மாமா இருக்காங்க, கம்யூனிஸ்டில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க இங்கேருந்து அரியலூருக்கு சொல்லிட்டாங்க. அந்த ஆஃபீஸ்க்கு சொல்லி அவங்க மூலிமா அங்கேருந்து மாதர் சங்கம், கம்யூனிஸ்ட்டு, தீண்டாமை ஒழிப்பு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. 29ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. கம்யூனிஸ்ட்டு, மாதர் சங்கம், தீண்டாமை ஒழிப்பு இவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் எங்கள் கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. தொடர்ந்து ஒரு 15 நாள் நாங்கள் தேடுறோம், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. எங்கேயும் கேஸ் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு டிஎஸ்பி ஆஃபீஸு ஜெயங்கொண்டம் போகிறோம். அதுக்கப்புறம் தான் அந்த கேஸை எடுத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் கேஸை எடுத்துக்கிறாங்க. தொடர்ந்து எப்படியும் உயிரை காப்பாற்றலன்னு அவங்க ஒரு 15 நாள் தேடணுங்க. லாஸ்ட்டில் பிணமாக மட்டும்தான் தூக்கணும். எவ்வளவோ விஷயங்கள் போராடி எங்கேயும் இங்கேயும் போராடி பார்த்தோம், பிணமாக தான் தூக்கணும். அதிகமாக பேசுகிறதுக்கு இங்கே நேரம் இல்லை. அதனால் வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த கேஸில் வந்து போக முடியாது, வர முடியாது, அவங்க அப்படி பார்க்குறாங்க, இவங்க இப்படி பார்க்குறாங்க, நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் பார்க்குறோம், உங்கள் கட்சி இவங்கெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, பார்க்க முடியாது போக நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. நாங்கள் சோர்ந்து நின்றாலுமே நிற்போம் முடிஞ்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு எப்பயுமே எங்களை வந்து சோர்ந்து நிற்க விட்டதே கிடையாது. நாங்கள் சோர்வாக இருக்கிறப்பெல்லாம் நாங்கள் இருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க, மாதர் சங்கம் நாங்கள் இருக்கோம், தீண்டாமை நாங்கள் இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதுன்னு சொன்னாங்க. அதே மீறி 7 வருஷத்துக்கு அப்புறம் தண்டனை கிடைச்சிது. இன்னும் ஒரு கூடுதலாக தண்டனை கிடைச்சிருந்தா மன நிம்மதி கிடைச்சிருந்துக்கும். அந்த 3 பேருமே ரிலீஸ் ஆகி வெளில வந்துட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கவலைகளாக இருக்குது. இன்னும் 4 பேர் கூட்டு பாலியல் செஞ்சு ஒருத்தனுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைச்சி, அந்த 3 பேரும் வெளில வந்தது எங்களுக்கு வருத்தமாக தான் இன்னும் இருக்குது. இனி மேற்கோர்ட்டில் பதிவு செய்யணும்னு சொல்கிறேன் நான் மீண்டும். நாங்கள் வந்து எத்தனை வக்கீல் இவங்க வச்சுருந்தாலும் அபிராமின் தோழர் அவங்கள மீறி யாராலையுமே போராடி இந்த கேஸில் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இருந்து தான் இந்த கேஸை ஜெயிச்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. என்னுடைய குடும்ப சார்பில் அவங்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.